ஒரு ஊழியம் செய்கிற ஒரு விசுவாசியோ அல்லது யாராக இருந்தாலும் அவங்களோட வேலை என்னண்டா, சாத்தானுடைய ராஜ்யம் என்பது ஆத்துமாக்களை பாதாளம் கொண்டு போகிறது. அங்கே போக வேண்டிய ஆத்மாவை மீட்டு பரலோக ராஜ்யத்துக்குரியதாய் மாற்றினா சாத்தான் என்ன செய்வான்டா, அதை செய்கிற ஆளோட ஐக்கியம் பண்ண ஐக்கியமாக இருப்பானா? இல்லை, எதிர்ப்பான். அவங்களுக்கு பல பிரச்சனைகள் பல போராட்டங்களை கொடுப்பான். அவைகளை கடந்து தான் அந்த மனுஷன் என்ன செய்யணும், பலன் கொண்டு எழும்ப வேண்டும். ஒரு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அந்த அப்போஸ்தலர்கள் அந்த ஊழியங்களை ஆரம்பித்து வரும்போது கர்த்தர் அனுதினமும் சபையில் என்ன செய்து கொண்டு வந்தாராம், சேர்த்து கொண்டே வந்தாராம். அனுதினம் என்றா அந்த எங்களுக்கு இப்போ ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்கா, இப்போ கொஞ்ச நாளாக ஒவ்வொரு கிழமையும் ஆத்துமா ஆண்டவர் கொண்டு வர்றார். இப்போ ஆண்டவர் சபையை கட்ட விரும்புகிறார். இந்த நேரத்தில் நாங்களும் சேரணும் ஆண்டவரோட. ஏன் சேரணும்டா, நாங்களும் சேர்ந்து கட்ட வேணும். அப்போ ஆண்டவர் தேவன் வீட்டை கட்டாராகில் கட்டருடைய பிரயாசம் விருதா. தேவன் கட்டும்போது நாங்களும் அவரோட நிற்கும் போது தேவனுக்கு எப்படி இருக்கும், ஓஹோ ஓகே வந்துட்டாங்க கட்டுவோம் என்று சொல்லுவார். அப்போ தேவனுக்காய் வேலை செய்வதை, வேலைண்டா விளங்குதாங்க. இப்போ நாங்கள் ஒரு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகும்போது அதில் வர்ற வருமானம் தனிநபருக்கு அல்லது அவங்களோட குடும்பத்துக்கு தேவைப்படுது. இதே போல் இதனால் பரலோகத்துக்கு என்ன பிரயோஜனம் விளங்குதானே? பரலோகத்துக்கு ஒரு பிரயோஜனமாய் நாங்கள் இருக்க வேணுமெண்டா பரலோக தேவனுக்கும் நாங்கள் என்ன செய்யணும், வேலை செய்யணும். நெகேமியாவோட புத்தகத்தை நீங்கள் வாசிக்கும்போது, எஸ்றா அந்த பகுதியை வாசிக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பரலோகத்தின் தேவனுக்கு வேலை செய்யும்படி வந்திருக்கிறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றார். நாங்கள் எப்படி வளர்ந்துருக்கிறோம்டா, வேலை செய்ய மாட்டோம், ஆனால் வேலை செய்த மாதிரி காட்டுவோம். இப்போ சில பேரை பாருங்கள், அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யக்குள்ள அங்கே இங்கே இங்கேயும் ஓடி திரிவாங்க, அங்கேயும் ஓடி திரிவாங்க, இங்கே ஓடுவாங்க, அங்கே என்ன பார்த்தா இவர் தான் முதலாளியோன்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் டாய்லெட்டுக்கு போவார், ஒரு லாகருக்கு போவார், சாமானுக்கு இப்படியே என்ன செய்கிறது அலைஞ்சி திரிவாங்க. ஆனால் வேலை செய்கிறது இல்லை. சில பேர் வந்து முதலாளியை கண்டோன்னு என்ன செய்வாங்க, கட்டப்பட்டு வேலை செய்வாங்க. முதலாளி அங்கால போனோன்னா தூக்கி போட்டுட்டு அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ராஜ்யத்துக்கு தேவனுக்கு வேலை செய்கிற மனுஷன் வேண்டும். இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு நல்ல வேலையை செய்கிறோம் வைங்களேன், நல்ல சம்பளம் வருது, அதனால பரலோகத்துக்கு ஆத்மா வருமா?
அல்லது அதால நாங்கள் பல நன்மைகளை அடைக்கிறோம். அதனால தேவனுக்கு ஒரு வேலை செய்ததாகுமா? இல்லை. அப்ப இந்த வேலை, இந்த உலகம், இந்த காரியம் எல்லாம் ஒரு மட்டத்தோட முடிஞ்சிடும். இதற்கப்பால ஒரு உலகம் வருகிறது, காணக்கூடாத உலகம். அந்த உலகத்துக்குள்ளதான் இந்த யோவான் அப்போ, அதாவது ஞானஸ்தானம் இல்லை, அப்போஸ்தலர் யோவான் பரலோகத்துக்குள்ள போறார். எங்க போறாரு? பரலோகம் என்பது ஒன்று உண்மை. பொய்யா உண்மையா? பரலோகம் உண்மை. அங்க அவர் போன போது முதலாவது அவருக்கு காண்பிக்கப்படுறது இந்த ஏழு சபையினுடைய காரியம். இந்த ஏழு சபையினுடைய காரியத்தை நீங்க கவனிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் மூன்று பதினஞ்சுல, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை, நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமா இருக்கு. அப்ப பரலோகத்துக்கு கொண்டு போகப்பட்டவர் யாரு? ஆவியில் எடுத்துக்கொள்ளப்பட்டவர் யோவான் அப்போஸ்தலன். இவர் அங்க போயிருந்து இருக்கும்போது தேவன் சபையை இவருக்கு என்ன செய்கிறார்? பூமியில சபை இருக்குது, மேலே இவரை கூட்டிக் கொண்டு பரலோகத்தில் இருந்து இவருக்கு ஒரு படம் காட்டுற ஒரு வீடியோ மாதிரி காட்டுறார். காட்டும்போது அவர் சொல்ற வார்த்தை என்ன? மூன்று பதினஞ்சுல, உன் கிரியைகள், உண்ட வேலையை. அப்ப அது எது? ஒரு சபை. ஒரு சபையில ஒரு ஆள் இருப்பாங்களா? அநேகர் இருப்பாங்க. அப்ப சபையினுடைய வேலை என்பது எல்லாருக்கும் உரியது, தனியாக ஒரு ஆளுக்கு உரியது. அப்ப இந்த சபையை பார்த்து அங்க ஆண்டவர் காட்டுறாரு, பாரு இப்படி என்று பார்த்து என்ன சொல்றார்? உன் கிரியைகள், உன்னுடைய வேலை, இந்த சபை எனக்காக செய்கிற வேலையை நான் பார்க்கிறேன், நீ அதை பாருன்னு அந்த யோவானுக்கு காண்பிக்கிறார். காண்பிக்கும் போது நீ என்னன்னு சொல்றாரு? குளிரும் இல்லை அனலும் இல்லை, குளிராவது அனலாவது இருந்தால் நலமாய் இருக்கும். அப்ப சபை ஆக்டிவும் இல்லை, ஆக்டிவ் ஸ்பீட்டாகவும் இல்லை, இல்லை வேலை செய்யக்கூடிய நிலையிலையும் இல்லை, அடுத்தது அதுக்கு மாறாகவும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ சேம் லைக் இதே மாதிரி இருக்குது ஒரு சபை. அப்போ இந்த சபைக்கு என்ன பேர் வைப்பார் ஆண்டவர்? அனலும் இல்லை குளிரும் இல்லை. என்றா ஒன்று ஒரு சாப்பாட்டு ஐஸ்கிரீமை சாப்பிடக்குள்ள மைக்ரோவில் வச்சு நல்லா சூடாக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுக்கு அது பொருந்தாது. சலாட்டை அப்படி சாப்பிடு, அது குளிரான ஒரு சாப்பாடு. அதே போல் மற்ற சோறு கறி எல்லாம் எப்படி இருக்கணும்? சூடாக இருந்து சாப்பிடு. இது வேற அது வேற. இதை அதுக்குள்ளே போட்டு இதை இதுக்குள்ளே போட்டால் அப்படித்தான் சில பேர் சாப்பிட்றாங்க பாருங்க. ஆகவே எல்லாம் போட்டு இப்படி போட்டுட்டு அள்ளி எறிஞ்சு விடுவாங்க, குண்டு வெடிக்கிற மாதிரி. அப்போ கவனிங்க, தேவன் என்ன விரும்புகிறாருண்டா, ஒன்று குளிரான வேலையை செய், கால்த்த குகை, இன்னொன்று வார்ம குகை. ஏதாவது ஒன்றை நீ செய்யறதானா அது சரியா இருக்க வேணும். அப்படி ஒரு சபை வேலை செய்யலைண்டா ஆண்டவருக்கு அந்த சபை எடுத்துக்கொள்ளப்படாது.
விளங்குதா? இல்லை, அந்த மூன்றாம் அதிகாரத்தில் முதலாம் வசனம் சொல்லுகிறது, சர்த சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் கிரியைகள் அறிந்திருக்கிற கடைசி பகுதி, நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் என்ன பேர்? செத்தவனா. யார் மாதிரி இருக்கும் அது? பேர் என்னவா? அந்த சபையின் கிரியை, கிரியைண்டா அந்த சபை செய்கிற வேலையை பார்த்து சொல்றாரு. ஒரு ஆள் அல்லது ஒரு சபை. நீ பேர் வந்து உயிரோடு இருக்கிறாப்பா, உயிர் உள்ளவன் என்று ஆக்களை காட்டுறான். நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், ஒரு என்ன சொல்றது, ஹல்லேலூயா என்ற மாதிரி நான் இருக்கிறேன். பிரைஸ் the Lord, நான் அப்படி இருக்கிறேன். ஆனா ஆவியில நான் எப்படி இருக்கிறேன்னா செத்தவன். செத்தவன்டா முடிச்சு, இது இங்கிலீஷ். ஆகவே முடிஞ்சு, ஒன்றும் இல்லை. இது கிரியை. இது எங்க வச்சு இவருக்கு சொல்றாருண்டா, அவர் பூமியில் இருக்கிறாரு. பூமியிலிருந்து தீர்க்கதரிசிக்கு சொல்லாம மேலே தூக்கி கொண்டு போய் அங்க வச்சு, இதா பாரு இந்த சபையை, நீ போய் ஊழியம் செய்த சபையை பாரு. இதே மாதிரி தான் தீர்க்கதரிசிகளை ஆவிக்குள்ளாக்கி மேலே கொண்டு போறார். கொண்டு போய் இந்த இந்த ஏழு சபையோட மாத்திரம் ஆண்டவர் முடிக்கல. அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் போடுற கடைசியாக அந்த முடிவு வரும் வரைக்கும் அவர் சொல்லி கொண்டு போகுங்க. இடையில பாருங்க, பாதாளத்தின் தூதனை குறித்து ஒரு செய்தி சொல்லப்படும். அர்மகெதோன் யுத்தத்தை குறித்து சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அர்மகெதோன் யுத்தம் வேணுமா? வெளியில போய் பாருங்க. ஆகவே இந்த யுத்தம் எப்படி இருக்கும்? அப்ப இவைகள் அங்க வருகிற ஆவிகள் அந்த பாதாளத்தை திறந்த போது, திறவுகோலை எடுத்து திறந்த போது அங்கு வெளியில வருகிற புகை, அதிலிருந்து வர்ற வெட்டுக்கிளிகள், ஸ்திரிகளுடைய தலைமயிர்கள், அதில் இருக்கிற கொடுக்குகள், தேளுடையது, வாய்கள் பாம்பு மாத்திரம் விளங்குதாங்க. அப்படிப்பட்ட ஆவிகளை குறித்த பல காரியங்களை நரக நரகம், பாதாளம், நரகம் வேற, பாதாளம் வேற, பரலோகம் வேற.